Praise the Lord. இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். சாமுவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தையை ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆம், இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டியது, ஆண்டவர் நம்மிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார், எவ்வளவு அற்புதமான காரியங்களை தேவன் செய்து வந்திருக்கிறார். நம்முடைய கரங்களை பிடித்து நம்மை நடத்தி அவர் மகிமைப்பட்டு கொண்டே இருந்தார். எவ்வளவு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நன்மையான காரியங்கள் கர்த்தர் செய்திருக்கிறார். நாம் ஒவ்வொன்றாக அவைகளை சிந்தித்து இந்த நாள் முழுவதும் ஆண்டவருடைய சமூகத்திலே தரித்திருந்து கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லி, சங்கீதம் எண்பத்தி ஏழு மூன்றாம் வசனம் சொல்கிறது, தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். ஆம், தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்து கொண்டு வரும்போது நிச்சயமாக நம்மை குறித்து மகிமையான விசேஷங்கள் ஜனங்கள் வச வசனிப்பார்கள் என்று பார்க்கிறோம். ஜாதிகள் நடுவில், ஜனங்கள் நடுவில் அவ்வளவாய் கர்த்தர் நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார். நாம் இந்த நாளில் கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்ல வேண்டும். இயேசுவின் தாயாகிய மரியாள் சொல்லும்போது லூக்கா முதல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல மரியாள், வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று மரியாள் சொல்லி கர்த்தரை உயர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தரை உயர்த்த வேண்டும். அவர் எவ்வளவு மகிமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். நன்றி சொல்லி ஆண்டவரை கனப்படுத்துவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. ஜெபிப்போம். உன்னதமான எங்கள் நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் மகிமையுள்ள தேவன், உம்முடைய மகத்துவம் எவ்வளவோ பெரியது ஆண்டவரே. ஆனாலும் நீர் எங்கள் மேல் அன்பு வைத்து தோறும் எங்களை விசாரித்து எங்களுக்கு நல்லவராய் இருக்கிறீர், எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறீர். உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கங்களும் எவ்வளவோ பெரியவைகள் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற நாளாக இருக்கட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். புத்தாண்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷமாய் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.